கொள்ளக்காரன் தான் நினைச்சேன், கொலைகாரனாவே மாறிட்டியா? அடி பாவி, வாழ்க்கையே பாழாக்கிட்டியே. இப்ப என்ன செய்ய போற?
இப்ப என்னமா நடந்து போச்சு? ஏன் இப்படி சத்தம் வர்ற?
என்ன நடந்து போச்சா? இன்னும் என்ன நடக்கணும்? கொலை செஞ்சிட்டு வந்து நிக்கிறியேடா.
ஏமா நடக்காத ஒண்ணு நடந்தா நினைச்சாங்க, மறுபடியும் மாட்டிக்க கூடாதுன்னு உயிரை கையில பிடிச்சு தப்பி வந்ததே பெரும்பாடு. விஷயம் என்னன்னு தெரிஞ்சுக்காம நீ வேற ஒப்பாரி வைக்க அதிசயமா பத்துட்ட போல.
பெத்துட்டேனடா. இப்படி எல்லாம் யாருக்காக சம்பாதிக்கிற? என்னத்தடா சாதிக்க போற?
பணம் இருந்தாதான் அந்த உலகத்துல எதையுமே சாதிக்க முடியும். உன் மகன் பசியா கிடந்தா, பட்னியால துடிச்சான், இந்த உலகம் ஏன்னு கட்டுச்சான். அதனாலதான் அந்த வழியில இறங்கினேன்.
நீ சொகுசா வாழணுங்கிறதுக்காக ஊர்ல உள்ளவங்க சாபத்தை சுமக்க துணிஞ்சிட்டியே. குடிச்சு குடிச்சே குடிய கெடுத்தார் உங்க அப்பா. என் அன்பாலையும் பக்தியாலையும் அவரை மாத்த முடியும்னு நினைச்சேன். ஆனா நான் தோத்து போயிட்டேன். உன்னை நல்லவனா நாணயம் உள்ளவனா வளர்த்ததா நினைச்சேன். நீயும் என்ன ஏமாத்திட்டியேடா பாவி. மனைவியா வாழ்ந்து சுகம் இல்லை, தாயா இருந்தும் நிம்மதி இல்லை. உன்னை பாக்குறதே பாவம்னு நினைக்கிறேன். கடவுளாவது உன்னை திருத்தட்டும். நான் இங்க இருந்து போயிடுறேன்.
அம்மா.
வசந்தா, வசந்தா, உன்னை நான் நேசிக்கிறேன், மனசார காதலிக்கிறேன். நீயும்
நானும் தான்.
நிஜமாவா?
இல்லன்னா உங்க கை என் கன்னத்தை தொட்டிருக்க முடியுமா?
இல்லைன்னா உன் கை என் கன்னத்தை தொட்டிருக்கும். ஆனா படார்னு.
அண்ணா, இப்பெல்லாம் காலையில 8 மணிக்கெல்லாம் ஆபீஸ்க்கு வந்துடுறதா கேள்விப்பட்டேனே.
வியாபாரத்தை அபிவிருத்தி பண்ணணும், லாபத்தை பெருக்கணுங்கிறது தான் என்னுடைய நோக்கம்.
ஆபீஸுக்கு வர்றதுக்கும் திரும்ப வீட்டுக்கு போறதுக்கும் கூட காரை யூஸ் பண்ணாம பஸ்ல போறியாமே.
அனாவசிய பெட்ரோல் செலவு தானே, சிக்கனமா இருக்கணுங்கிறதுக்காக தான் பஸ்ல போறேனே தவிர வேற ஒண்ணும் இல்லை.
இருக்கும். இந்த வயசுல எல்லாமே சௌரியமா தான் இருக்கும். அண்ணா, பிசினஸ் நீ காட்டுற அக்கறையை நான் ரொம்ப பாராட்டுறேன். அதே சமயத்துல உன் குடும்ப கௌரவத்துக்கு எந்த கரையும் வராம நடந்து தெரியுதா?
நீங்க பெருமைப்படும்படியா நான் எப்பவும் நடந்துக்குவேன். வரேன்.
Good evening sir. இங்கே
நீங்களா? Good evening.
உங்களை ஒண்ணு கேட்கணும்.
கேளுங்களேன்.
என்ன கண்டாதான் நடுக்கமா, இல்ல பெண்களை கண்டாலே நடுக்கமா?
நடுக்கமா? நோ, இது ஒரு விதமான கூச்சம்.
ஓ, அதனாலதான் நீங்க என்கிட்ட கொடுத்த அப்பாயின்மெண்ட்டை கீப் அப் பண்ண முடியல.
அது மட்டும் இல்ல, ஆபீஸ்ல ரொம்ப டைட் ஒர்க்.
ஆமாமா, இப்ப ஃபுல் இன்சார்ஜே உங்க கையில ஒப்படைச்சிட்டாங்களே.
நீங்க
பிசினஸ் விஷயமா வரல, என் பர்த்டே இன்விடேஷன் கொடுக்க வந்தேன். நீங்க தனியா தான் இருக்கீங்களா? நான்சென்ஸ், சுத்த அநாகரிகம். சார், என் பர்த்டேக்கு
கண்டிப்பா வர்றேன்.
பொழுது விடிஞ்சு பொழுது போனா இதே வேலை தானா? 10 நாள்ல அவங்க அம்மாவை கூட்டிட்டு வரேன்னு சொன்ன அந்த பையன் போய் கேட்டீங்களா?
அதேதான் நினைச்சேன்.
என்ன ஏமாளி நினைச்சான் அவன்?
அதேதான் நினைச்சேன்.
நீங்க நினைப்பீங்களே, போய் சொல்லுங்க. உடனடியா அவங்க அம்மா இங்க வரணும். அடுத்த மாசம் வாடகை அந்த அம்மா கையில தான் வாங்குவோம். நாம அப்படியே மறந்துடாம அந்த கதவை உடைச்சதுக்கு 500 ரூபாய் உடனடியா வாங்கிட்டு வாங்க.
அதேதான்.
இப்பவே இப்படியே இந்த நிமிஷம் வீட்டை காலி பண்ணு.
சார்
பேசாத. நீ இந்த வீட்டுக்கு வந்ததே என் மகளுக்கு பிடிக்கல.
சார், நீங்க தப்பா?
நான் தப்பு செய்யறேனா? என்னுடைய 30 வருஷ ஆபீஸ் சர்வீஸ்ல யாருமே இப்படி ஒரு கேள்வி கேட்டது. Clean study, clean certificate.
இல்ல சார்.
எது இல்ல? நீ இந்த வீட்டுக்கு வரும்போதே நான் சொன்ன கண்டிஷன்ஸ் எல்லாம் ஞாபகம் இருக்கா உனக்கு?
2 மாசம் அட்வான்ஸ், 1ஆம் தேதி வாடகை, ரசீது
இருக்கு. அதுபடி நடந்தியா?
ஆமா சார்.
என்ன ஆமா? கதவுலையே ஆணி அடிச்ச?
நீங்க செவுத்துல அடிக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்களா?
அதனால அடிச்சு உடைச்சியா? கதவோட விலை 500 ரூபாய். இப்பவே கட்டு.
இப்பவே வா, நாளைக்கு தரேன் சார்.
நாளைக்கா? சரி, நாளைக்கு வரேன்.
காலையில 10 மணி கிடைக்குமா?
தரேன் சார்.
சரி.
ரெண்டு விஷயம் சொன்னா ஒண்ணு மறந்தாச்சா?
இந்த வீட்டுக்கு நீ வந்து எத்தனை நாளாச்சு?
வந்து
ஒரு மாசம் 20 நாளாச்சு. உங்க அம்மா கூட்டிட்டு வரேன்னு சொன்ன என்னாச்சு?
6 படி வீட்டுக்கு போயிருக்காங்க சார்.
உன்னை கேட்டதுக்கு அறுவடை என்ன இப்ப அறுபடை வீட்டுக்கு போயிருக்காங்க. அடுத்த மாசம் 1ஆம் தேதி உங்க அம்மா கையில் இருந்தா வாடகை வாங்குவேன். ஜாக்கிரதை.
என்ன வெளியேற்றுறதுக்குன்னே வினையா விழுந்திருக்குது.
எப்படி வெளுத்து கட்டிக்கல.
கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். பெருசா வெளுத்தீங்களே வெள்ளை வெள்ளை இருந்து சொன்னதை விட்டுட்டு. அந்த பையன் ஏதோ ஏமாளி.
வசந்தா வசந்தா
அப்பா, நீங்க செஞ்சது ரொம்ப சரி. அப்பப்ப அப்படி போட்டு வைக்கலன்னா தலைக்கு மேல போயிடுவாங்க. யாரோட பேசுறது, யாரோட பழகுறது, வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றதுன்னே தெரியல. என்ன நினைச்சுட்டாங்க?
மறுபடியும் ஆணி அடிக்கிறானா?
1000 ரூபாய் கட்ட.
பொய்யே புழுக மோசக்காரன்.
பகவானே திட்டுறீங்க.
பகவான் உடனே வீட்டை காலி பண்ணுமா? வீட்டுக்காரரு
கவலையை விடுங்க சார், 600 ரூபாய் கொடுங்க, அடுத்த வீடு நான் பிடிச்சி தரேன்.
வேற வீடு வேண்டாம்ப்பா, இதே வீட்டுல குடியிருக்கணும்.
அதுக்கு ஒரே வழி இருக்கு, அம்மாவை கூட்டிட்டு வந்துருங்க.
யாரா நீ? அம்மா தான் செத்து போயிட்டாங்கன்னு ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன்.
சார், வசந்த அம்மாவுக்கு உங்க மேல ஒரே காதல்.
அது எனக்கு தெரியும்.
இனிமேலும் வசந்த அம்மாவை ஏமாத்துறது தப்பு, உண்மையை சொல்லிருங்க.
பகவான் you shut up.
சார், நான் சொல்றதை நீங்க கேட்க. நீங்க வந்து ரொம்ப நேரம் ஆச்சா? நாங்க பேசுனதெல்லாம் சுத்தமா.
I say get out.
Vasantha,
இப்ப யார பத்தி பேசுனீங்க?
அம்மா விஷயமா?
ஆமா ஆமா, அம்மா வந்தாதான் கண்டதுங்கெல்லாம் வீட்டுக்குள்ள நுழையாது.
என்ன சொல்ற?
அம்மா எப்ப வருவாங்கன்னு கேக்குறேன்.
உண்மையை சொல்லிடுறேன். எங்க அம்மா. Hello, yes sir, yes sir, வரேன் சார். இல்ல முதலாளிப்பா, நேரம் காலம் புரியாம ஏதோ அர்ஜென்டா டிஸ்கஸ் பண்ணுமா, வீட்டுக்கு வர சொல்லியிருக்காரு. வசந்தா, நாளைக்கு லீவு தானே, வழக்கமா பீச்சில் மீட் பண்ணுவோமே, அங்க சந்திச்சு எல்லாத்தையும் விவரமா பேசிக்கலாம். என்ன சொல்ற?
நான் மாட்டேன்.
இந்தாம்மா, ரெண்டு பொட்டலம் கொடு. இந்தாங்க சொல்ற.
ஹலோ மிஸ்டர் கண்ணன், உங்களை தேடி வீட்டுக்கு போனா நீங்க எங்க இருக்கீங்க?
நீங்க இங்கேயே வருவீங்கன்னு எனக்கு தெரியாம போயிடுச்சு.
பண்ணியா பேசுறீங்களே. இன்னைக்கு என் பர்த்டேங்கிறது மறந்துட்டீங்களா? அங்க எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, வாங்க போலாம்.
போய் போலாம்.
வாசு, விடுங்க. உங்களுக்கு என்ன பைத்தியமா?
இது என் சொந்த விவகாரம்.
அது தீர்த்துக்க இது இடம் இல்லை.
அவன் என் எதிரி.
இன்னைக்கு என் விருந்தாளி, விடுங்க. சாரி மிஸ்டர் கண்ணன், இப்படி நடந்ததுக்காக நான் ரொம்ப வருத்தப்படுறேன். நான் அப்புறமா வந்து உங்களை மீட் பண்றேன். கார்ல போய் இறங்கிக்கோங்க.